உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Rajesh M Selva டைரக்ஷனில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் ப்ரொடக்ஷன்ஸில் நம்ம Chiyaan Vikram நடிக்கிற திரைப்படம் தான் kadaramkondan. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகும்போது என்னடா இந்த மனுஷன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட் ஆகி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த படத்துக்கான ஷூட்டிங்லாம் முடிஞ்சு இந்த படத்துடைய டீசர் வந்து ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. இந்த டீசர் வந்து இன்னைக்கு 11 மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்காக நம்ம Chiyaan Vikram ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான டீசர் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி 3 hours to go அப்படின்ற மாதிரி தற்போது ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பார்க்கும்போது நம்ம Chiyaan Vikram வந்து வேற லெவலில் வெறித்தனமாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி இந்த படத்தில் நம்ம Chiyaan Vikram வந்து ஒரு மலேசியன் போலீஸாக நடிக்கிறாரு அப்படின்றது இந்த படத்துடைய செகண்ட் லுக்லேயே நமக்கு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருந்தது. இந்த சமயத்தில் இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த லுக்கை பார்க்கும்போது வேற லெவலில் வெறித்தனமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டீசர் வந்து வேற லெவலில் தெரிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த kadaramkondan லுக்கில் நம்ம Chiyaan Vikram வந்து ஒரு ஜாக்கெட் போட்டுட்டு பின்னாடி போலீஸ் வண்டி நிற்கிற மாதிரி இந்த லுக் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இந்த டீசர் வந்து ரிலீஸ் ஆகி இன்னும் 2 hours தான் இருக்குது. இதுக்காக நம்ம Chiyaan Vikram ஃபேன்ஸ் எல்லாருமே வேற லெவலில் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ 11 மணிக்கு ரிலீஸ் ஆக போகிற இந்த kadaramkondan teaser பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.